செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அமித்ஷா, நாங்கள் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று பீகாரில் மீண்டும் ஆட்சி அமைப்போம்.
कि एक सौ साठ सीट एनडीए की पार्टियों को मिलेगा।
நிதிஷ்குமார் இங்கு முதல்வர், நரேந்திர மோடி அங்கு பிரதமர் என்று தெரிவித்தார்.
यहाँ नीतीश बाबू बैठे हैं, वहां मोदी जी बैठे हैं, कोई कंफ्यूजन एनडीए गठबंधन में नहीं।
ஜேவிசி கருத்து கணிப்பில் முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஆறு தொகுதிகளில் என்டிஏ ஜெயிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மொத்த தேசமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பீகாரில் தேர்தல் உஷ்ணம் உச்சகட்டத்தில் இருக்கிறது. பீகார் சட்டப்பேரவை முதல் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணியுடன் நிறைவடைந்தது. முதல் கட்ட வாக்குப்பதிவு நாளை நவம்பர் ஆறாம் தேதி பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் நடைபெறும். நாளை அதிகாலை ஐந்து மணிக்கு அனைத்து வாக்கு சாவடிகளிலும் கட்சி முகவர்களின் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தப்படும். அதன் பிறகு காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு நிறைவடையும். மாநிலத்தில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு புள்ளி நான்கு மூணு கோடி. இவர்களில் மூன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி பேர் ஆண்கள், மூன்று புள்ளி ஐந்து ஒரு கோடி பேர் பெண்கள். முதல் கட்ட தேர்தலில் மட்டும் மூணு புள்ளி ஏழு ஐந்து கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். அவர்களுக்காக நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் பதினாறு தொகுதிகள் பதற்றமானவை என்று கண்டறியப்பட்டுள்ளன. முதல் கட்ட தேர்தலில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். இவர்களில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் ஆண்கள், நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பெண்கள். இந்த தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும், அதாவது என்டிஏவுக்கும் எதிர்கட்சிகளின் மகா கட்பந்தனுக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள ஐக்கிய ஜனதா தளம், பாரதிய ஜனதா கட்சி ஆகியன தலா நூத்தி ஒரு தொகுதிகள், சிராக் பாஸ்வானின் லோக் ஜன்சக்தி இருபத்தி ஒன்பது, உபேந்திர குஷ்வாகாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆறு, ஜிதன் ராம் மாஞ்சியின் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஆறு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. மகா கட்பந்தனில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் நூத்தி நாற்பத்தி மூணு, காங்கிரஸ் அறுபத்தி ஒன்னு, சிபிஐ எம்எல் இருபது, விகாஸ்ஷீல் இன்சான் பார்ட்டி பதினைந்து, சிபிஐ ஒன்பது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன.
மகாகட்பந்தன் கூட்டணிக்குள் முறையான தொகுதி பங்கீடு நடக்காததால் பதினோரு தொகுதிகளில் கூட்டணியில் உள்ள கட்சிகளே ஒன்றை ஒன்று எதிர்த்து மோதுகின்றன. அதன்படி பார்த்தால் ஆர்ஜேடி காங்கிரசுடன் ஐந்து தொகுதிகளில் மோதுகிறது. சிபிஐ காங்கிரசுக்கு எதிராக நான்கு தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறது. ஆர்ஜேடிக்கும் விகாஸ்ஷீல் இன்சான் பார்ட்டிக்கும் இடையே இரண்டு தொகுதிகளில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரி, ஜன் சுராஜ், ஒவைசியின் மஜ்லிஸ் கட்சி,
பகுஜன் சமாஜ்,
ஆம் ஆத்மி ஆகிய கட்சிகள் தனித்தனியாக போட்டியிடுகின்றன. ஆர்ஜேடி மூத்த தலைவரும் மகா கட்பந்தனின் முதல்வர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் ராகோபூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பிஜேபியின் மூத்த தலைவர் சதீஷ்குமார் களமிறங்கி இருக்கிறார். கடந்த இரண்டு தேர்தல்களில் தேஜஸ்வி யாதவ் ராகோபூர் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். பீகார் துணை முதல்வரும் பிஜேபியுடைய மூத்த தலைவருமான சாம்ராஜ் சௌத்ரி தாராபூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஆர்ஜேடி சார்பில் அருண் ஷா என்பவர் களம் இறங்கி இருக்கிறார். பீகாரின் மற்றொரு துணை முதல்வரும் பிஜேபியின் மூத்த தலைவருமான விஜய்குமார் சின்ஹா லக்கிசராய் தொகுதியில் போட்டியிடுகிறார். அந்த தொகுதியில் அவருக்கும் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி வேட்பாளர் சுராஜ் குமாருக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. லாலுவின் மூத்த மகன் தேஜ் பிரதாப் யாதவ் ஆர்ஜேடி கட்சியிலிருந்து விலகி ஜன்சக்தி ஜனதா தளம் என்கிற புதிய கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவர் மகுவா தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஆர்ஜேடி சார்பில் முகேஷ், லோக் ஜன்சக்தி சார்பில் சஞ்சய் குமார் சிங், ஜன் சுராஜ் கட்சி சார்பில் இந்திரஜித் பிரதான் ஆகியோர் களமாடுகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா நேற்று போஜ்பூர் மற்றும் கயாவில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வைஷாலி, பாட்னா, சஹர்சா மற்றும் முங்கர் மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தர்பங்கா, கிழக்கு சம்பாரன், மேற்கு சம்பாரன் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தார். மகா கட்பந்தன் சார்பில் மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் கயா மற்றும் அவுரங்காபாத்தில் முகாமிட்டனர். தேஜஸ்வி யாதவ் சமஸ்திபூர், பெகுசராய், சஹர்சா, தர்பங்கா, முசாஃபர்பூர் மற்றும் வைஷாலி மாவட்டங்களில் உள்ள பல்வேறு தொகுதிகளில் பதினேழு தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் உரையாற்றினார். சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கயாவில் ஒரு பொதுக்கூட்டத்தில் தேஜஸ்வி யாதவுக்கு ஆதரவாக பேசி வாக்குகள் சேகரித்தார். பிரதமர் நரேந்திர மோடி தனது கூட்டணியின் பெண் தொண்டர்களுடன் நேற்று கலந்துரையாடினார். அப்போது பிரதமர் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்த தேர்தலில் நான் எங்கு சென்றாலும் எங்கு பேசினாலும் பிஜேபி தொண்டர்கள் அனைவரும் கடுமையாக உழைப்பதை என்னால் பார்க்க முடிகிறது.
ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் முந்தைய சாதனையை முறியடிக்கின்றன. நம்முடைய சகோதரிகளும் மகள்களும் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்கின்றனர். பீகாரின் பிஜேபி பெண் தொண்டர்கள் எனது வாக்கு சாவடி மிகவும் வலிமையானது என்கிற உறுதியுடன் செயல்படுகிறார்கள். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெறப்போகிறது. இன்று பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி ஏழைகள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என அனைவரின் இதயங்களிலும் ஆழமாக பதிந்திருக்கிறது. கடந்த இருபது ஆண்டு கால தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி சாதனையை இந்த முறை முறியடிக்க வேண்டும் என்று பீகார் மக்கள் முடிவு செய்துள்ளனர். காட்டாட்சி ஆதரவாளர்கள் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டுமே பீகாருக்கு வளர்ச்சியை கொண்டு வர முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மட்டுமே நம்முடைய சகோதரிகள் மற்றும் மகள்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உறுதி செய்யும். எனவேதான் பீகாரில் உள்ள ஒவ்வொரு பெண்ணும் மீண்டும் ஒரு முறை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்று நினைக்கிறார்கள். இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை நல்லாட்சி அமைய இருக்கிறது. பெண்களின் வாழ்க்கையை எளிதாக்கவும் அவர்களுக்கு அங்கீகாரமும் அதிகாரமும் அளிக்கவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. பீகாரில் மின்சார செலவுகள் குறைந்துள்ளன. நிதிஷ்குமார் அரசு தடையற்ற இலவச மின்சாரத்தை வழங்கியுள்ளது. இது மக்களுக்கு பெரிதும் பலனளிக்கிறது. பீகாரின் பல நகரங்களில் மெட்ரோ ரயில் நிலையங்களை அமைக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். காட்டாட்சி இருந்த காலங்களில் பெண்கள் வெளியே செல்வது கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது அப்படி அல்ல. இரவில் கூட மருத்துவமனைகள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களுக்கு பெண்கள் அச்சமின்றி செல்லுகிறார்கள், பணியாற்றுகிறார்கள். பீகாரில் காட்டாட்சிக்கு எதிராக பெண்கள் ஒரு சுவர் போல நின்றுள்ளனர். காட்டாட்சி மீண்டும் வந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால்தான் காட்டாட்சியை உருவாக்கியவர்கள் பெண்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அளிப்பதில் மும்முரமாக இருக்கிறார்கள் என்று மோடி பேசினார். இதனிடையே செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அமித்ஷா, நாங்கள் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று பீகாரில் மீண்டும் ஆட்சி அமைப்போம்.
मैं इतना कहना चाहता हूं कि एक सौ साठ सीट एनडीए की पार्टियों को मिलेगा, बाकी जो बच जाता है एक सौ साठ से ज्यादा हमें मिलेगा, बाकी जो बच जाता है वो बाईस पार्टियों में बटेगा।
நிதிஷ்குமார் இங்கு முதல்வர், நரேந்திர மோடி அங்கு பிரதமர் என்று தெரிவித்தார். என்டிஏவின் முதல்வர் வேட்பாளர் யார் என்கிற கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது. அந்த பேட்டியில் அமித்ஷா மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் மோடிக்கு எதிராக அவதூறான மொழியை காங்கிரஸ் பயன்படுத்தியது. இந்த நாட்டு மக்கள் பிஜேபியின் வெற்றியை உறுதி செய்ததன் மூலம் அவர்களுக்கு பதிலளித்தனர். இந்த முறையும் அதுதான் நடக்கும். மோடியின் அரசாங்கம் வந்த பிறகு ஏழைகளின் நலனுக்காக நாங்கள் திட்டங்களை வகுத்தோம். இந்த நாட்டில் ஏழைகளின் எதிர்காலம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வசம் உள்ளது என்றார் அமித்ஷா.
இதனிடையே முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நூற்றி இருபத்தோரு தொகுதிகளில் எந்த கூட்டணி எத்தனை தொகுதிகள் வெல்லும் என்பது குறித்த கருத்து கணிப்பை ஜேவிசி ஸ்ரீராம் வழங்கியுள்ளார். ஜேவிசி கருத்து கணிப்பில் முதல் கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஆறு தொகுதிகளில் என்டிஏ ஜெயிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. கருத்து கணிப்பு விவரங்களை பார்ப்போம். என்டிஏ அறுபத்தி மூணிலிருந்து எழுபத்தி ஆறு வரை, மகா கட்பந்தன் நாற்பத்தி நாலு தொகுதிகள் முதல் ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் வரை வெல்லக்கூடும். இப்ப என்டிஏ உடைய பிரேக்கப் பிஜேபிக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வரையும், ஐக்கிய ஜனதா தளத்துக்கு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஓரு தொகுதிகள் வரையும், லோக் ஜன்சக்திக்கு இரண்டு முதல் மூன்று தொகுதிகள் வரையும் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புண்டு என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இப்ப அதே ஜேவிசி போல் மகாகட்பந்தனுடைய பிரேக்கப்பா என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆர்ஜேடி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி எட்டு தொகுதிகள் வரை,
காங்கிரஸ் ரெண்டு முதல் ஆறு வரை.
சிபிஐ எம்எல் ஆறிலிருந்து ஒன்பது தொகுதிகள் வரை, சிபிஐ எம் ரெண்டு தொகுதிகள் வரை, சிபிஐ ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்னு ஜேவிசி ஒப்பீனியன் போல் சொல்லுகிறது. இப்போ மற்றவை அதர்ஸ் எடுத்துக்கிட்டா இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் ஜன்சுராஜ் ஒரு தொகுதியில் வெல்லும், தேஜ் பிரதாப் யாதவின் ஜனசக்தி ஜனதாதளம் ஒரு தொகுதியில் வெல்லுவதற்கு வாய்ப்புண்டு என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. மகாகட்பந்தன் கட்சிகள் தங்களுக்குள் மோதிக்கொள்ளும் பதினோரு தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பது குறித்த கருத்து கணிப்பையும் ஜேவிசி ஸ்ரீராம் வெளியிட்டிருக்கிறார். அதனையும் பார்க்கலாம். அந்த கருத்து கணிப்பின்படி என்டிஏவுக்கு ஐந்து தொகுதிகள், மகாகட்பந்தனுக்கு நான்கு தொகுதிகள், அதே நேரத்துல பிஜேபி அதிருப்தி வேட்பாளர் ஒரு தொகுதியிலும் பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புண்டு என்று தெரிய வந்திருக்கிறது. பீகாரில் வரும் பதினொன்னாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. அப்போது நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறும். நவம்பர் பதினாலாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. அன்றைக்கு பீகாரில் மகுடம் யாருக்கு என்பது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டு விடும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.